Om Sairam. என் அன்பு குழந்தையை, உன் மனதில் எழுந்த ஆசைகளில் பலவற்றை நீ தள்ளி போட்டு உன் கடமைகளில் மட்டும் மனதை செலுத்தி வந்திருக்கிறாய். கடந்த கால வலிகளை தாங்கியும் நீ வெற்றி பெறும் பாதையில் உறுதியோடு உழைத்திருக்கிறாய். எனக்கு புதிய வாய்ப்பு கிடைக்குமா சாயி என்று உன் மனதில் தோன்றும் கேள்வி நியாயமானதுதான். என் செல்வமே, அந்த வாய்ப்பு நிச்சயம் உனக்கு கிடைக்கும். நீ எத்தனை நாட்களாக காத்திருந்தாய்? இது உன் கனவுகள் நிஜமாகும் நேரம் வந்துவிட்டது. யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நீ கற்றுக்கொள்ளாத வரை உனக்கு எதிரி யாருமே இருக்க மாட்டார்கள். உனக்கே நீயே தான். மற்றவர்கள் சொன்ன வார்த்தைகள், நடந்து கொண்ட விதம் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக நிர்ணயிக்காது. ஆனால் நீ உன் மனதை, உன் வார்த்தைகளை, உன் செயல்களை, உன் எண்ணங்களை எவ்வாறு கட்டுப்படுத்துகிறாய் என்பதுதான் உன் வாழ்க்கையின் திசையை நிர்ணயிக்கும். இந்த சாயி உனக்கு தரும் அருள் என்னவென்றால், இந்த உலகில் யாருடன் பேசினாலும் யாருடன் பழகினாலும் உன் தன்மையை மட்டும் இழக்காமல் சாந்தமாக, அமைதியாக, அறிவோடு பண்போடு நடந்து கொள்ளும் திறன் முழுவதுமாக உனக்குள் எழுப்புகிறேன். இதை புரிந்து கொண்டு நடந்துகோ தங்கமே. நீ என் தங்கமே, என் முன்னால் நீ மண்டியிட்டு அழும்போது என் மனது எவ்வளவு துடிக்கிறது என்று தெரியுமா? உன் கர்ம வினையை நான் வாங்கி கொண்டு உனக்கு சிறிதளவாவது தருகிறேன். இனி என் குழந்தை கண்ணீர் சிந்தவே கூடாது. நீ உன் கர்ம வினையை தகர்த்து உன் வாழ்க்கையில் நீ நல்ல நிலைமைக்கு வருவாய். இது சாயின் சத்திய வாக்கு. அதுவரை நம்பிக்கையோடு பொறுமையோடு காத்திரு. இன்று காலையில் நீ எழுந்து வேண்டும் போது கூட உன் மனதில் ஒன்றை நினைத்து குழம்பினாய். அது இப்போது எங்கே போனது? அந்த நிகழ்வே நடைபெறாமல் போனது. இப்போ தெரிஞ்சுக்கிட்டியா நீ உன் குழப்பம் வீணானது என்று? தேவையில்லாமல் எதையும் குழப்பாதே, கண்டதை நினைக்காதே, நடப்பது நடக்கட்டும் என்று எண்ணி ஒவ்வொரு நாளையும் நகர்த்திக்கொண்டே செல், நல்லது நடக்கும். இதுபோல்தான் பல நாட்கள் உன் வாழ்க்கையில் தேவையில்லாத குழப்பத்தை எண்ணி தவித்து எதற்கு? வேண்டாம். நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக. எது வந்தாலும் நான் இருக்கிறேன் என்று வருவதை எதிர்கொள். அதனால் நீ தவறாக குழம்பாதே என்றுதான் சொல்கிறேன். வரும் முன் வீண் கவலை வேண்டவே வேண்டாம். குழப்பத்தை தவிர்த்துவிடு. குழப்பம் வேண்டவே வேண்டாம். இன்று நீ எதிர்கொள்கிற துயரத்தை மற்றவர்கள் அறியாமல் வேண்டுமானால் போகலாம். ஆனால் உன் மனவேதனையை யாரும் புரிந்து கொள்ளாமலும் போகலாம். நான் உன் சாயி.
உன் ஒவ்வொரு நிமிடத்தையும் ஒவ்வொரு மூச்சையும் காத்து கொண்டிருக்கிறேன், பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் இந்த சாயினுடைய அருளில் வைக்கப்பட்டுள்ளது. அது ஒரு விதை போல் முளைத்து நாளை உனக்கு ஆசீர்வாதமாக மலரச் செய்வேன். என் செல்வமே, உன் வாழ்க்கையில் நுழையும் மனிதர்கள் எல்லோருமே கர்ம வினையால் வருவார்கள். அவரவர் பங்கினை நிறைவேற்றிவிட்டு செல்கிறார்கள், அவ்வளவுதான். நிலைத்த உறவுகள் உன்னை சுற்றி பாதுகாப்பாக இருப்பவை. மற்றவையெல்லாம் வினையை முடித்து போகும் நிழல்கள் மாதிரிதான். நீ உன் மனதையும் உன் செயல்களையும் இந்த சாயின் நினைவில் வைத்து நடத்துகிறாய் என்றால் எந்த விஷயமும் உன்னை காயப்படுத்தாது. சொல்வதை கேட்டுக்கோ. உன் புண்ணியத்தின் பலன் இப்போது கிடைக்கப் போகிறது. இதை சொல்லத்தான் என் பிள்ளையின் முன் நான் நின்று உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கிறேன். நீ எப்போது இந்த சாயை நினைத்தாலும் எந்த இடத்தில் இருந்தாலும் நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னருகில் இருக்கிறேன் என்பதை நினைச்சிக்கோ. இதோ உன்னிடம் வந்து பேசிக்கொண்டிருக்கிறேன், நீயும் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். உனக்கானதை மாற்றிக்கொள், நல்ல நிலைமைக்கு மாற்றிக்கொள். உன் மனதில் இருக்கும் கவலைகளை நீக்கி உனக்கு ஆறுதல் தருகிறேன். இப்போது படிப்பென்றாலும் சரி, வேலை என்றாலும் சரி, திருமணம் என்றாலும் சரி, குழந்தை என்றாலும் சரி, ஆரோக்கியம் என்றாலும் சரி, எதற்காக வேண்டினாலும் அதற்கான பலனை, உதவியை என் அருளால் நடக்கும், நடந்து கொண்டிருக்கும். எனவே நீ எதிர்மறையாக எதையும் நினைக்காமல் நம்பிக்கையோடு முன்னேறி வா, எல்லாம் நல்லதாகவே முடியும். வாழ்க்கையில் எங்கேயோ சிக்கிக்கொண்டாய் என்ற உணர்வு உனக்கு வந்தாலும் கவலைப்படாதே. நீ எப்போதும் என் பார்வைக்குள் இருக்கிறாய். உழைப்பை வீணாக்க கூடாது. நான் வீணாக்க விட மாட்டேன். உனக்கு தேவையான வேலை வாய்ப்பும் சரி, தொழிலில் கிடைக்கும் உயர்வும் சரி, குடும்ப நிம்மதியான உன் குடும்ப நிம்மதிக்கான பொருளாதார வளமும் அனைத்தையும் உனக்கு தருவேன். யார் யாருக்கு என்ன வேண்டுமோ அத்தனையும் செய்து தருவேன். உனது கையில் இருக்கும் கடன்களும் குறையும், வீட்டுக்குள் நிம்மதி கூடும். நீ தொடர்ந்து முயற்சித்தால் ஒரு நாள் மட்டுமல்ல, இனிவரும் காலமெல்லாம் நிலையான முன்னேற்றம் உன்னோடு இருக்கும் தங்கமே. இந்த சாயின் அருளால் உன் வாழ்க்கை வளமாகி உனது பெயரையே உன்னை சுற்றி உள்ளவர்கள் மதிப்பார்கள்.
இந்த விஷயம் நடந்திருமோ அந்த விஷயம் நடந்திருமோ என்ற எதிர்மறை சிந்தனைகள் தேவையில்லை. அதை பற்றி யோசித்தால் குழப்பம்தான் வரும். நீ வாழ்க்கையில் செய்ய இருக்கும் ஒவ்வொரு செயலும் வெற்றி அடையணும்னா நல்ல சிந்தனையை உனக்குள் கொண்டு வா. நிச்சயமாக நல்ல சிந்தனை உனக்குள் வர வேண்டும். அப்படி நல்ல சிந்தனை மட்டும் உனக்கு வந்துவிட்டால் போதும், தீமைகள் எதுவும் உன்னை அண்டாது. ஏன் கர்ம வினைகள் கூட தள்ளி நிற்கும். உனக்கு மனதளவில் தைரியம் பிறக்கச் செய்வேன். இதையெல்லாம் நடப்பதற்கு வேண்டிய பலம், தெய்வ பலம் உனக்கு வேண்டும். அந்த பலத்தை நான் நிச்சயமாக உன் சாயி தருவேன். எனவே உன் வேலைகளுக்கிடையே இந்த சாயியை மறவாதிர். என் நாமத்தை சொல்லு. நொடிப்பொழுதேனும் உன்னை காப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன், இருப்பேன் தங்கமே. இந்த நேரத்தில் திரும்பவும் சொல்கிறேன், நல்ல எண்ணத்தோடு இரு, நல்ல சிந்தனையோடு இரு, நேர்மறையான எண்ணத்தோடு இரு, போதும். உனக்கானதை நான் செய்து தருகிறேன். மீண்டும் ஒரு சாதாரண மனிதனைப் போல் நீ கவலைகளை தூக்கி சுமக்க ஆரம்பிக்கக்கூடாது. அந்த கவலைகளினால் உனக்கு கோபம் வரும், எரிச்சலும் வரும். நீ எல்லாம் அறிந்தவன் தானே. எந்த ஒரு நிகழ்வும் ஏன் நடக்கிறது என்பதை அறிந்து கொள்பவன் தானே நீ. ஒவ்வொரு துன்பத்திலும் முடிவிலும், ஒவ்வொரு இன்பத்தின் முடிவிலும் துன்பமும் இன்பமும் ஒளிந்திருப்பதாக நீ அறியத்தானே செய்கிறாய். எல்லாம் அறிந்து நடக்கும் நிகழ்வுகளை கண்டு உணர்ச்சி வசப்படக்கூடாது. உனக்கே உரித்தான பெருந்தன்மையோடு விட்டு கொடுத்து வாழ்ந்துவிடு. இழப்புகளை ஏற்றுக்கொள். தவறை மட்டும் செய்து விடாதே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.